நான் பெற்றோர்களுக்கு சொல்கின்ற வேண்டுகோள் செய்து அரசு பள்ளியை சார்ந்து உங்கள் பிள்ளைகள் எங்களை நம்பி அனுப்பிச்சு வை நம்பிக்கை இல்ல ஆனா கொஞ்சம் சும்மா இருக்கியா மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்க யார் நம்பி அனுப்புறது ஒரு பக்கம் போனா அலிபுரத்துக்கு போனா வந்து இடிஞ்சி ஓடுகள் வந்து மாணவருடைய மண்டையில விழுது இன்னொரு பக்கம் பார்த்தா ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பு இல்ல செய்து அரசு பள்ளியை சார்ந்து உங்கள் பிள்ளைகள் எங்களை நம்பி அனுப்பிச்சு வைங்க இந்த பாய் எந்திரிப்பா எந்திரி அணிஞ்சு இந்த பாரு நீ என்ன பழி கொடுக்க பிளான் பண்ணிட்டு நல்லா தெரிஞ்சு போச்சு நீ தரையை தொடர்ச்சியெல்லாம் போதும் உள்ள இன்டர்நேஷனல் பாடத்திட்டத்தின் இன்டர்நேஷனல் பாடத்திட்டத்தின் கீழ் இயங்கும் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து வரும் கவின் தனது தந்தை கையால் சான்றிதழை பெற்றார் மறைக்காம மறைக்காமிய குமாரு இந்த பாட்டை

என்னுடைய இரண்டாவது மகர் வந்து தமிழ் தமிழ் தான் பாடகத்தை நாள் படிச்சுட்டு இருக்கிறாரு எதனால் அவர் சொன்னார்ங்கிறதுக்காக சொன்னார் ஆறாம் வகுப்பு வரைக்கும் தமிழ் பாடத்தை படித்து கொண்டிருந்தவர் ஏழாம் வகுப்பு வரும் அவர் என்ன சொன்னார்ன்னா யூனிக் லாங்குவேஜ் நான் ட்ரை பண்ணி பார்க்கட்டுமான்னு சொல்லும்போது நான் சொன்னதே தமிழ் மாதிரி வராது சரி ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லும்போது அதுதான் அவர் சொல்லி சொல்லியிருப்பார் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப டஃப் அப்படின்னு அப்புறம் ஏன்பா சொல்லுறீங்க அது வழி வேற டிபார்ட்மெண்ட் தமிழ் பாடத்தை இந்த தமிழ் உணர்வை ஊட்ட வேண்டிய அந்த கட்டாயம்

கையில பத்து பிசா உனக்கு கிடையாதுப்பா ஆ உபதி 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 ஐயோ கொஞ்சம் ஜாஸ்தி வச்சாங்களா எங்க போயிட்டு வர்ற மொட்டோட பழனி மலைக்கு போயிட்டு போட்டியா இல்லையா போடலீங்க அப்ப இது என்ன முருகன் தமிழ் கடவுள் எல்லாம் பார்க்க முடியாது அப்படிலாம் ஒரு தனியா வந்து பிரிச்சு எடுத்து தனி அடையாளத்தை நிறுத்த முடியாது அதுக்கு வாய்ப்பே அது ஆர் எஸ் எஸ் துணையா போகும் சங் பரிவார்களுக்கு துணையா போகும் வெரி ராங் ப்ரோ வெரி

இது சாதாரண மக்களுடைய உணர்வுகள் சாதாரண மக்களுடைய உணர்வுகளை வேண்டியது எங்களை போன்ற கடமை அதாவது ஒரு லக்கணத்தில் ஒன்பது நம்ம கடவுள்னாலும் அந்த வழுக்கு பாறையில கால் வீச்சா கூட சனாதனத்தின் அதல பாதாளத்தில் கொண்டு போய் விட்டுவிடும் நம்ம கடவுள் நம்பிக்கை மத நம்பிக்கை சாதாரண மக்களுடைய உணர்வுகளை அதிக்க வேண்டியது எங்களை போன்ற கூடிய கடமை கண்டிக்காதீங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க கோயிலுக்கு போனமா ஊருக்கு புறப்பட்டமான இருக்கணும் அடுத்தவனுக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணப்படாது சரிங்க கேட்ட பைய சார் இந்த பால்சாமி நான் உதயாவோடு அது சிறு பிள்ளையாக இருக்கிற பொழுதே உதயாவோடு பழகியவன் நான் ஏ கோதண்டோ உன் வயசுல ராஜீவ் காந்தி இந்தியாவுக்கே பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டாரு நீ என்னடான எங்க தட்டின்னு இருக்க தருதல இளமை பருவத்தில் இருந்தே அவரும் இந்த கொள்கைகளிலே பிடிப்போடு பழகியவர் எப்பா இருக்கு சின்ன வயசுல இருந்தே அவர் இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்குது ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல அவர்கள் படிக்கிற காலத்தில் இருந்தே பெரியார் அண்ணா அம்பேத்கர் வழியிலே வந்தவர்கள் ஏழாம் அறிவன் ஒரு படம் ஏஆர் ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சூர்யா சார் நடித்தேன் நான் தான் ரெட் ஜெயின் மூலி தான் தயாரிப்பு மாதிரி இருக்குது அதில் வந்து ஒரு ஒரு டயலாக் இருக்குது சமூகநீதியை கெட்டுசைஸ் பண்ணியே இருக்குது இட ஒதுக்கு கீழே கெட்டசைஸ் பண்ணியே இருக்குது அது நான் வந்து விதியாசன் அவங்க பேச பேசுனேன் எல்லாருக்கு எனக்கு அப்போ வந்து அரசியல் பொரியல் கிடையாது அதை வேற யாபகம் பிடிச்சிட்டீங்க நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி மறக்க சொல்லுங்க சூர்யா சாரும் படத்தை பார்த்துட்டு அவரும் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன் அந்த சீனை கொஞ்சம் தூக்குங்க அப்படின்னு நான் வந்து இல்ல பஸ் விட்டுருங்க அப்படின்னா ஒரு சின்ன டயலாக் தான விட்டுருங்க சோ அப்போ என்னோட அரசியல் புரியுது இல்லண்ண அப்போ எனக்கு இல்லமாதானே இருந்திருக்கு எவ்வளவு கேவலமான விஷயத்தை எவ்வளவு பெருமையா சொல்றான் பாத்தீங்களா ஏன்பா நீ வெக்கப்படவே மாட்டியா அப்பொழுது இருந்தே சின்ன வயசுல இருந்தே அப்பா அவர்கள் எல்லாம் படிக்கிற காலத்துல இருந்தே தம்பி ஒரு மனுஷன் போய் பேசலாம்

நீங்கள் எப்படி பொது வீதியில நடக்காதீங்களோ பொது குளத்தில் நடக்காதீங்களோ அது மூலம் சொல்லாட்றதுலாம் அந்த வார்த்தை நீங்க வந்து பொது தொகுதி கேட்காதிங்க அப்படிங்கிறது அனைஞர்னு சொன்னாரு அதானுங்க தீட்டு அதாங்க தீட்டுண்ணா என்ன ஐயா என்ன அர்த்தம் தயா மூன்றாவது தர மக்கள் கொஞ்சம் சொல்லுங்களேன் மூன்றாவது தர மக்களாக இதா வித் உங்களாக மாதிரி ஆட்கள் அதாவது தாழ்த்தப்பட்ட ஆட்களாக தாழ்த்தப்பட்ட ஆட்களா அதானுங்க தீட்டு தீட்டுண்ணா தீட்டுண்ணா